ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருப்பு உளுந்து வச்சு ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி எப்படி பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெசிபிஸ் நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க. நம்ம ரெசிபிஸ் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்டான ஸ்டைலில் செஞ்சுருக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வந்து கருப்பு உளுந்து, வரமிளகா, கொஞ்சம் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துக்க போகிறோங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஹெல்த்தியாக நமக்கு முடியும் வந்து நல்லா வளரும். ஸோ சாதாரணமாக கருவேப்பிலை கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபேமிலி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடாய் வந்து சூடாகட்டும். சூடானதும் சிம்மில் வச்சுக்கிட்டு நம்மளோட உளுந்து உளுந்து போட்டு நீங்கள் வந்து லைட்டாக வதக்கிக்கிட்டே வாங்க. உளுந்தோட கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி மொறு மொறுன்னு வரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து ஒரு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லாட்டி வந்து கருப்பாயிரும். ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ அது அது கூடவே கொஞ்சமாக பாசி பருப்பு எடுத்துருக்கேன். இதுவும் டேஸ்ட்டுக்காக தான். ஸோ எல்லாமே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் யூட்டென்சில்ஸ் தான். எல்லாமே சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து லைட்டாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கனாலே வந்து நல்லா கலர் மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்துச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட உளுந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வர மிளகாவை பொரிச்சுக்கோங்க. நீங்கள் லைட்டாக சிம்மில் வச்சு பொரிச்சிங்கனாலே போதும். கூடவே நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து லைட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் நம்ம போனோம், அப்போ தான் வந்து பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட எல்லா பொடியுமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சூடாக அரைச்சிங்கன்னா வந்து ஈரத்தன்மை வந்துடும். நல்லா ஆறுச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப பொறு பொறு பொறுன்னு வரும். நம்ம வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நம்மளோட ஹெல்த்தியான இட்லி பொடிக்கான எல்லா ரெசிபிஸுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், கருவேப்பிலை கூட நல்லாவே மொறு மொறுன்னு அளவுக்கு வதங்கியிருக்கு. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குட்டியாக குட்டி குட்டியாக இட்லியை கட் பண்ணிவிட்டு இந்த பொடியை போட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.